மருமலை, ஏம்மா மருமலை, சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு, என்ன கூப்பிட்டா சத்தமே தர மாட்டேங்க. எங்க போனா? சொல்லாம கொள்ளாம ஒரு இடமும் போக மாட்டாளே. ஐயா மாடிக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா மறந்தே போச்சு. நமக்கு வேற அடிக்கடி இந்த ஞாபகம் மறதினால பெரிய பிரச்சனையா இருக்கு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த காய்கறி கடை அலப்பறைகளை பார்த்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருங்க. அப்புறம் நிறைய பேர் உங்க பேரை சொல்ல சொல்லி கமெண்ட் பண்ணிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். எல்லாரோட பேரையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். வீடியோல எப்போ உங்க பேரை சொல்லுவோன்னு எங்களுக்கே தெரியாது, அதனால வீடியோவை முழுசா பாருங்க. ஆகா, ஸ்டார் ஃப்ரூட் நல்லா பழுத்துச்சே. இதை பறிச்சு இன்னைக்கு அத்தைக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட வேண்டியதான். மறுமலை, செடிக்கு தண்ணியெல்லாம் ஊத்திட்டியா? ஆமாத்தே, செடிக்கு தண்ணியெல்லாம் ஊத்திட்டேன். இந்த ஸ்டார் ஃப்ரூட் நல்லா பழுத்திருந்து அதான் பறிக்கலானே வந்தேன். அப்படியே மறுமலை, சரி சரி பறிச்சுட்டு ரெண்டு பேரும் சாப்பிடுவோம். நான் உன்னை கீழே இவ்வளவு நேரம் கிடந்து கூப்பிட்டுட்டே இருந்தேன். என்னத்தே, நான் மாடியில போய் செடிக்கெல்லாம் தண்ணி ஊத்த போறேன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். புறம் எதுக்கு என்ன கீழே கூப்பிட்டுட்டு இருந்தீங்க? ஆமா மறுமலை, நீ சொல்லிட்டு தான் வந்தா. எனக்கு வர வர ஞாபகம் மறதி அதிகமா இருக்கு, என்ன செய்யணும்னு தெரியல. இவ்வளவுதானத்தே, கவலைப்படாதுங்க. நான் உங்களுக்கு நல்ல வல்லாரக்கீரையா வாங்கி சூப் வச்சு தாரேன். உங்க ஞாபகம் மறதியெல்லாம் காணாம போயிடும். சரி மறுமலை, சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு வா. நம்ம காய்கறி வாங்க போகணும்னு சொல்லியிருந்தோம்ல, நேரம் ஆயிடுச்சு, வா போலாம். இந்த வாரத்தே, நான் வேலை எல்லாத்தையும் முடிச்சாச்சு. நான் இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை பறிச்சுட்டு வாரேன், போவோம். ஆ சரி மறுமலை, சீக்கிரம் வா. எத்தே இந்தாங்க ஸ்டார் ஃப்ரூட், நல்லா பழுத்திருக்கு. நீங்க கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தாங்க எனக்கு. என்ன மறுமலை முழுசா தர? ஒரு கத்தி எடுத்து பாதி வெட்டிட்டு தா, மீதி நீ சாப்பிடு. எத்தே இதுக்கெல்லாம் எதுக்கத்தே கத்தி? நீங்க பாதியை சாப்பிட்டுட்டு தாங்க, நான் மீதியை சாப்பிடுங்க. அப்படியா? சரி சரி கொண்டா சாப்பிடுவோம். M M M M M. பரவாயில்லையே மறுமலை, ஸ்டார் ஃப்ரூட் நல்லா புளிப்பும் இனிப்பு மட்டும் நல்லா டேஸ்டா இருக்கு. இந்த மறுமலை நீயும் சாப்பிடு. எம் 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 எம். என்ன மறுமலை சாப்பிட்டியா? சரி போலாமா, காய்கறி வாங்க போ, நேரம் ஆயிட்டலாம். எத்தே ஒரு நிமிஷம். Hi Karur Nisha, hi Rajapalayam Krishnapriya. சரிங்க தே போலாமா? வா மறுமலை போவோம். எத்தே ஒரு நிமிஷம். மறுபடியும் என்ன மறுமலை? எத்தே கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு கையை வீசிட்டு போறா ரெண்டு பேரும். பர்ஸ் எடுத்துட்டு போண்டாமா, பைசா கொடுத்தா தானே கடையில காய்கறி தருவான். அட ஆமா மறுமலை, நானும் மறந்துட்டேன். சரி சரி சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. எத்தே பர்ஸ் எடுத்துட்டேன், வாங்க போலாம். எத்தே அங்க பாருங்க, அங்க ஒரு காய்கறி கடை இருக்கு, அந்த கடையில வாங்குவோமா?
வாங்கம்மா வாங்க, ஃப்ரெஷ்ஷான காய்கறி, விலை குறவு தான், ஓடி வாங்க ஓடி வாங்க.
மறுமலை அந்த கடை வேண்டாம் மறுமலை, இந்த ரோட்டு கடையிலேயே வாங்கணும். அவன் காய்கறி எங்க இருந்து கொண்டு வந்திருக்கானோ தெரியாது. விலை குறவுன்னு சொல்லிட்டு கண்ட கண்ட கடையில எல்லாம் போய் காய்கறி வாங்கக்கூடாது மறுமலை. சாப்பாடு விஷயம்லாம் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். நம்ம பெரிய சூப்பர் மார்க்கெட் எங்கேயாவது போய் வாங்குவோம், அங்கதான் நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கறி கிடைக்கும். எத்தே இந்த மாதிரி ரோட்டு கடையில வாங்கக்கூடிய காய்கறி தான் நல்லா ஃப்ரெஷ்ஷான சுவையான ஆரோக்கியமான காய்கறியா இருக்கும். எது புழு பிடிச்ச காய்கறியா? எத்தே ஒண்ணு நல்லா தெரிஞ்சிடுங்க, காய்கறியில புழு இருக்குன்னா அந்த காயில மருந்து அடிக்காம கொண்டு வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அதுதான் நம்ம உடம்புக்கு நல்லது, அதை தான் வாங்கி சாப்பிடணும். இதே மாதிரி சின்ன சின்ன கடைகள்ல போய் பொருளை வாங்கினாதானத்தே அவங்களோட பொருளாதாரமும் உயரும். பெரிய பெரிய கடைகளுக்கு எப்படியும் மக்கள் போய் வாங்கிடுவாங்க. ஆனா இந்த மாதிரி சின்ன கடைகள்ல யாருமே போய் வாங்க மாட்டாங்க. அதனால இவங்க கிட்டே நம்ம காய்கறி வாங்குவோம். என்ன மறுபடியும் சொல்லுங்க, இவங்க கிட்ட ஒரு கிலோ காய்கறி வாங்கினா புழு எல்லாம் வெட்டி போய் கால் கிலோ காய்கறி தான் நமக்கு மீதி கிடைக்கும். ஆனா பெரிய கடையில எல்லாம் போய் வாங்கினோம்னா புழு பூச்சி ஒண்ணு இருக்காது, எல்லா காயும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு நமக்கு காய்கறி வாங்க வேண்டிய தேவை இருக்காது.
என்னம்மா அங்கே இருந்து பேசிட்டு இருக்கீங்க? வாங்கம்மா வாங்க, நல்ல காய்கறி, சுத்தமான காய்கறி, பூச்சிக்கொல்லி மருந்து எதுவும் இல்லாம எங்க வீட்டு தோட்டத்துல நாங்களே விளைய வச்சது. வாங்கம்மா வாங்க.
கேட்டிங்களாத்தே அந்த அண்ணன் சொன்னது அவங்க வீட்டு தோட்டத்துல விளைய வச்ச காய்கறியா. நான் இவங்கள்ட்ட தான் காய்கறி வாங்க போறேன், நீங்க வாங்க. நீ சொன்னா கேட்க மாட்டேன். சரி போ, போய் பாப்போம் எப்படி இருக்கு நீ.
என்னம்மா என்ன காய் வேணும் உங்களுக்கு?
ஏன்னா முட்டைக்கோசு என்ன விலை?
முட்டைகோசு நாற்பது ரூபாமா கிலோ.
அடேங்க அப்பா, முட்டைக்கோசு நாற்பது ரூபாயா கிலோ? என்ன விலை சொல்லுங்க, அநியாய விலையெல்லாம் இருக்கு. எத்தே நாற்பது ரூபாயெல்லாம் பெரிய விலையா சொல்றீங்க. நீங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோம்னு சொன்னீங்கல்ல, அங்கே விலை எவ்வளவு தெரியுங்களா? ஆமா மறுமலை, சூப்பர் மார்க்கெட்னா பெரிய கடையா இருக்கும், நிறைய காய் இருக்கும், ஏசி எல்லாம் போட்டிருப்பாங்க, அதனால கொஞ்சம் விலை கூட தான் இருக்கும். ஆனா நல்ல காயா வாங்கலாம்ல. எத்தே நம்ம காய் வாங்கணும்னா காய் நல்லா இருக்கானே பார்க்கணும், விலை குறைவா கிடைக்கானே பார்க்கணும், அவ்வளவுதான். கடையெல்லாம் நீங்க ஏன் பாக்குறீங்க? நீங்க காய் வாங்க வந்தீங்களா கடையை வாங்க வந்தீங்களா? என்ன புடலங்க என்ன விலை?
புடலங்காய் ஒண்ணு அறுபது ரூபாமா.
அடேங்கப்பா அறுபது ரூபாயா? மொத்த புடலங்க விலையும் ஒத்த புடலங்காக்கு சொல்லானே.
என்னம்மா அறுபது ரூபாய்க்கு எப்படி சொல்றிய?
ஆமா, எங்க ஊர் மார்க்கெட்ல பத்து ரூபாய்க்கு கிடைக்கும், நீ என்னடா அறுபது ரூபா சொல்லுங்க.
நீங்க சொன்ன பத்து ரூபாய்க்கு அழுகுன புடலங்காய் கூட கிடைக்காது, பாத்துடுங்க. பத்து ரூபாய்க்கு புடலங்காய் வாங்கிடுவோம். உங்களை பார்த்தா காய்கறி வாங்க வந்த மாதிரியே தெரியலையே.
உன்னைய பார்த்தா காய்கறி வியாபாரி மாதிரியே தெரியலையே. தலையில ஒரு முண்டாசம் கட்டிட்டு தாடியை வச்சுட்டு தீவிரவாதி மாதிரிலாம் இருக்க நீ.
ஏம்மா உங்களுக்கு காய்கறி வேணும்னா வாங்குங்க, வேண்டாம்னா போங்க. தேவையில்லாம இங்க இருந்து பேசிட்டு இருக்காங்க, வியாபாரத்தை கெடுக்காங்க, போங்க.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி, இவருக்கு வியாபாரத்தை நமக்கு எடுத்துட்டோமா. எத்தை சும்மா இருங்க எத்தை, காய்கறி வாங்க வந்த இடத்துல என்னெல்லாமோ தேவையில்லாம பேசிட்டு இருக்கிறிய. மறுமலை, இவனை பார்த்தா காய்கறி கடைக்கார மாதிரியே தெரியல, எங்க இருந்து எல்லாத்தையும் களவாண்டுட்டு வந்தானோ. சொன்ன கேளு மறுமலை, நம்ம ஏதாவது சூப்பர் மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்கிக்கலாம்.
ஆமா ஆமா, போங்க போங்க, நல்ல பெரிய சூப்பர் மார்க்கெட்டா பார்த்து போங்க. அங்கதானே பேரம் பேசாம சொன்ன விலையை அப்படியே கொடுத்து வாங்கிட்டு வருவிய. என்ன மாதிரி சின்ன இடத்துல விவசாயம் பண்ணி அப்படியே நேரடியா உங்கள்ட்ட வந்து விற்கக்கூடிய ஆள்கிட்ட எல்லாம் நல்லா பேரம் பேசுங்க. இப்படியே நீங்க பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்ன மாதிரி விவசாயம் எல்லாம் அழிஞ்சுதான் போவான். எப்படி விவசாயம் வளரும்?
ஆமா, இவர் பெரிய விவசாயி. வா மறுமலை போலாம். என்னத்தை இப்படி பண்ணிட்டிய? அந்த அண்ணனே கஷ்டப்பட்டு காய்கறியை விளைய வச்சு கொண்டு வந்து வித்துட்டு இருக்காவ, அவியல்கிட்ட போய் நீங்க இப்படி தகராறு பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க. எல்லாம் எனக்கு தெரியும், யார்கிட்ட காய்கறி வாங்கணும் எப்படி வாங்கணும். அவனை பார்த்தா வியாபாரி மாதிரியா இருக்கு, அவன் மொழியே தெரியல. அவனை பார்த்தா விவசாய மாதிரியும் தெரியல, வியாபாரி மாதிரியும் தெரியல. எங்க இருந்து எல்லாத்தையும் கலந்துட்டு வந்திருக்கானோ. சரி சரி, அதை விடு, நம்ம சூப்பர் மார்க்கெட்ல போய் காய்கறி வாங்கிக்கலாம். நீ இப்போ நம்ம சப்ஸ்கிரைபரோட பேரை சொல்ல வேண்டிய நேரம் வந்துட்டு பேரை சொல்லிரு. காய்கறி காரன் கூட சண்டை போட்டிய வாய்களே எவ்வளவு பேசுறீங்களா, இந்த தடவை நீங்களே பேரை சொல்லிருங்க. ஏன் எனக்கு பேரை சொல்லி தெரியாது நினைச்சியோ? இப்ப பாரு. ஹாய் கோவை பிரியா, கிருத்திகா, தென்காசி பூமாரி, எப்படி இருக்கீங்க? எப்படி பேரை சொல்லிட்டேனா? ஆமா ஆமா. என்ன ஆமா ஆமா? சரி வா போ, வேற கடையை பார்ப்போம். போங்க வாரேன். இன்னைக்கு ஃபுல்லா காய்கறி கடையை சுத்தி சுத்தி அலைய வேண்டியதான் நினைக்கிறேன். போறத பாரு, ரோட்ல வண்டி வருவானே ஒன்னும் பாக்குறது கிடையாது, இஷ்டத்துக்கு போயிடுறது. என்ன மறுமலை, அரை மணி நேரமா நடந்துட்டு இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டையும் காணலையே. போங்க போங்க, இன்னொரு அரை மணி நேரம் நடப்போம், ஏதாவது கடை இருக்கானே பார்க்கலாம். இப்படியே நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு கடையிலையும் காய்கறி வாங்கிட மாட்டோம், பாத்துடுங்க. வா மறுமலை, அடுத்து எந்த சூப்பர் மார்க்கெட் வந்தாலும் எவ்வளவு விலை இருந்தாலும் நம்ம காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருவோம், சரியா? மறுமலை, என்னால நடக்க முடியல, மூச்சு மூச்சா வாங்கு. இவ்வளவு நேரம் நடந்தாச்சு, கடையை ஒன்னையும் காணலையே. எத்தே அண்ணா பாருங்க, ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு, வாங்க போலாம். எப்பா ஒரு வழியா சூப்பர் மார்க்கெட் இருந்துச்சே. சரி சரி வா போவோம், சீக்கிரம் காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம். எம்மாடியோ எவ்வளவு காய்கறி வச்சிருக்கான், கலர் கலரா கண்ணுக்கு பாக்குறதுக்கே குளிர்ச்சியா இருக்க. இப்படிப்பட்ட கடையில வந்து காய்கறி வாங்கிக்கலாம அந்த ரோட்டுக்காரன்ட்ட அந்த தீவிரவாதி மாதிரி இருக்கான், அவன்கிட்ட போய் காய்கறி வாங்க போறாளாம். பாத்தியா மருமலை? பாத்துட்டு தானே இருக்கேன். போங்க போங்க, போய் விலையெல்லாம் பாருங்க, பார்த்த பிறகு தானே உங்களுக்கு தெரியும். விலையெல்லாம் குறவா தான் இருக்க மறுமலை, அவ்வளவு எல்லாம் விலை இருக்காது. கடை ஃபுல்லா காய்கறி வச்சுட்டு ஆள் ஒருத்தரையும் காணல, கடைக்காரன் எங்க இருக்கான்? யார்கிட்ட நம்ம எடுத்து கேட்கறது காய்கறியை? எத்தை இங்கெல்லாம் யாரும் காய்கறியை நமக்கு எடுத்து தர மாட்டாவ, நம்ம தான் நமக்கு தேவையான காய்கறியை எடுத்து ஆனால் கவர் போட்டிருக்க பத்தியில அதுக்குள்ள போட்டு கொண்டு போனோம்.
அங்க கொண்டு போய் கொடுத்ததுக்கு அப்புறம் அவைய எடை போட்டு ரேட் எல்லாம் எவ்வளோன்னு சொல்லுவாங்க. அப்ப அங்க போனதுக்கு பிறகுதான் நம்ம காய்கறி விலையெல்லாம் தெரியுமா மருமலை? அப்படியெல்லாம் இல்லத்தே, ஒவ்வொரு காய்கறியும் வச்சிருக்கக்கூடிய பாக்ஸ்ல சைட்ல பாருங்க, விலை எழுதிருப்பாவ கிலோ எவ்வளோன்னு. அதை பார்த்து நமக்கு எவ்வளவு கிலோ வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். ஓஹோ, அப்படியா விஷயம். அதனாலதான் எப்ப பார்த்தாலும் பக்கத்து வீட்டுல உள்ள சீதா நான் சூப்பர் மார்க்கெட்ல காய்கறி வாங்கினேன், சூப்பர் மார்க்கெட்ல காய்கறி வாங்கினேன் பீத்திட்டு தெரியலாகும். நம்மள இன்னைக்கு இந்த சூப்பர் மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு போயிட்டு நம்மள பீத்திர வேண்டியதான். அடே மாலா இருட்டி, இன்னைக்கு நானும் சூப்பர் மார்க்கெட்ல காய்கறி வாங்கிட்டு வரேன். அதானே பார்த்தேன், என்னைக்கும் மீன் கடையில அஞ்சுக்கும் பத்துக்கும் சண்டை போட்டு காய்கறி வாங்கக்கூடியவிய இன்னைக்கு என்னடானா சூப்பர் மார்க்கெட் வேற வந்திருக்காவளேன்னு நினைச்சேன். நம்ம நினைச்சது சரியா தான் இருந்திருக்கு. பக்கத்து வீட்டுக்காரி செஞ்ச வேலைனாலதான் இந்த மாமியார் சூப்பர் மார்க்கெட்டு காய்கறி வாங்க வந்திருக்கு. என்னது முருங்கைக்கீரை கட்டு எண்பது ரூபாயா? மருமலை இங்க வா. ஐயோ, இந்த கிழவி எதை பார்த்து அதிர்ச்சி ஆயிடுச்சுன்னு தெரியலையே. மருமலை இந்த பாத்தியா, முருங்கைக்கீரை ஒரு கட்டு எண்பது ரூபாய் போட்டிருக்கு. முட்டைக்கோசு ஒரு கிலோ நூத்தி இருபது ரூபா போட்டிருக்கு. புடலங்க நூத்தி அறுபது ரூபாயா? எனக்கு தலையெல்லாம் சுத்திட்டு கிரு கிருன்னு ஒரு மாதிரி வரும் மருமலை. லேசா பிடிச்சிக்க, கீழே விழுந்துரும் போல இருக்கு. எத்தே இங்க வாங்க, கீழே கீழே விழுந்துறாங்க. எத்தே எதுக்கு தான் சொன்னேன் சூப்பர் மார்க்கெட்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு. ஆமா மருமலை, நீ சொன்னதே சரிதான். அந்த தள்ளுவண்டிக்காரன்டே நம்ம காய்கறி வாங்கிட்டு போயிருக்கலாம் வீட்டுக்கு. நீ ஆரம்ப மிச்சமா இருக்க நமக்கு. இங்க இந்த சூப்பர் மார்க்கெட்ல விலையை பார்த்த உடனே தலையெல்லாம் கிருகிருன்னு ஒரு மாதிரி வந்துட்டு. ஆமா தே, டெய்லி மீன் கடையில அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் காய்கறி வாங்குற உங்களுக்கு எல்லாம் எதுக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து வாங்கணும்னு ஆசை வரும்? எல்லாம் இந்த பக்கத்து வீட்டுக்காரினால தானே, அவ தானே இவ்வளவு பிரச்சனை. வீட்டுக்கு போய் அவளை வச்சுக்கிறேன். மருமலை, நம்ம வேற ஏதாவது கடையில போய் காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு போவோம் வா. சரிங்க அத்தை, ஏதாவது சின்ன கடையா பார்த்து காய்கறி வாங்கிட்டு போவோம். எத்தே இந்த கடையில காய்கறி வாங்கிறோமா இல்ல வேற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணுமா? இல்ல மருமலை, சூப்பர் மார்க்கெட்டே வேண்டாம், இந்த கடையில வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருவோம், நேரம் இல்ல. அதுக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபரோட பேரை சொல்லிடுவோம். Hi Yamuna Devi, hi Sanjay, hi Jordan Sara, Coimbatore Suji, hi Tiruchirappalli Tamilselvi.
ஏம்மா கடைக்கு வந்துட்டு ஏன் திரு திருன்னு அங்கேயே முழிச்சுட்டு நிக்கிறிய? என்ன காயெல்லாம் வேணும்னு சொன்னா தானே எடுத்துற முடியும்.
கடைக்காரண்ணே, முட்டைகோசு விலை எவ்வளவு?
முட்டைக்கோசு கிலோ நாற்பது ரூபாமா.
புடலங்காய் எவ்வளவு?
ஒரு புடலங்காய் அறுபது ரூபாமா. பாதியா முப்பது ரூபாய்க்கே வாங்கிக்கலாம். உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு சொல்லுங்க, இருபது ரூபாய்க்குனாலும் வெட்டி தாரேன்.
என்ன நீங்க வெட்டலாம் வேண்டாம், சின்னதா ஒரு முட்டைகோஸ் தாங்க, ஒரு புடலங்காய் தாங்க, அப்புறம் ஒரு அரை கிலோ கேரட்டும், கத்திரிக்காய் அரை கிலோ, உருளைக்கிழங்கு ஒரு கிலோ, தக்காளி ஒரு கிலோ, பெரிய உள்ளி ஒரு கிலோ, வெண்டைக்காய் ஒரு அரை கிலோ தாங்க, பாவக்காய் ஒரு அரை கிலோ தாங்க, மாங்காய் ஒரு ரெண்டு மூணுனா தாங்க, கொத்தமல்லி கருவேப்பிலை ஒரு பத்து ரூபாய்க்கு போட்டுருங்க, பீட்ரூட் ஒரு அரை கிலோ போடுங்க, வாழைக்காய் ரெண்டனா தாங்க, காலிஃப்ளவர் ஒரு பூ தாங்க.
அப்படியா, அவ்வளவுதானா? சரிம்மா தாரேன். மளிகை ஜாமானும் நம்ம கடையில உண்டு. மளிகை ஜாமான் ஏதாவது வாங்குறீங்களா?
அண்ணாச்சி, மளிகை ஜாமான்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்க காய்கறி மட்டும் போட்டு தாங்க, மளிகை ஜாமான் இன்னொரு நாள் வாங்கிக்கலாம்.
அப்படியா, சரிம்மா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல போட்டு தாரேன். பைய ஏதாவது வச்சுக்கிறீங்களாமா?
இல்லண்ணே, பை ஒன்றும் கொண்டு வரலையே.
சரிம்மா, நம்ம கிட்ட பை இருக்கு, நான் அதுல போட்டு தாரேன். பைக்கு இருபத்தஞ்சு ரூபா.
என்னது பைக்கு இருபத்தஞ்சு ரூபாயா? எத்தே எத்தே எந்திரிங்க அத்தே, என்னாச்சு உங்களுக்கு? ஹாய் சின்ன பொண்ணு, hi Kayalpatnam Aadhira, hi Hosur Mahalakshmi, hi Sunesh, hi Raghavan, hi Thoothukudi Shanmugam, hi Jothi Varshith, hi Tenkasi Nisha, hi Tirupattur Seetha, hi Mumbai princess Darwin, hi Michael Reena Rajavur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோ பாருங்க, ஹாப்பியா இருங்க.
கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் பேரையும் என் மருமக சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். யாருக்கு பேராவது சொல்லாம விட்டுருந்தா கமெண்ட் பண்ணுங்க, சொல்லிடுவோம். சரியா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் ஒரு போட்டி வச்சிருந்தோம். அதுல யாரு அதிர்ஷ்டசாலி, யாரு பரிசு பெற போறான்னு இன்னும் சில நாள்ல பார்க்கலாம். உங்களுக்கும் பரிசு வேணும்னா போட்டியில கலந்துடுங்க.